LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கண்ணி அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். தமிழ் விடு தூதுல கொடுத்துருக்காங்க. கண்ணி அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு கண்களை போல், நமக்கு ரெண்டு கண்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இரண்டு இரண்டு பூக்களாக தொடுக்கும் மாலைக்கு கண்ணி என்று பெயர். இரண்டு இரண்டு பூக்கள் ஆக தொடுக்கும் மாலைக்கு கண்ணி என்று பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட பாவகை கண்ணி எனப்படும். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட, தமிழில் வந்து இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட பாவகைகள் இருக்கு இல்லையா, அந்த பாடல் தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இரண்டு அடிகள் கொண்ட பாவகையை வந்து கண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து இரண்டு அடிகளுக்கும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும். எதுகை அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எதுகைனா இரண்டாம் எழுத்து, ஒரு சொற்களில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை அப்படின்னு அர்த்தம். மோனைனா முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை. இப்போ இங்கே எதுகை தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கிறோம் பாருங்க. இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கண்ணி என்று பெயர். அதே போல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட பாவகை கண்ணி எனப்படும். இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும்.